பல உண்மைகளை அறியும் தன்மை பெற்று அந்த மின்னல்கள் வருவதை அதை அவன் நுகர்ந்தறியும் போது அந்த விஷயத்தின் தன்மை இவனிடம் ஒன்று செய்யாது. மின் கதிர்கள் எவ்வளவு தூரம் ஒளிக்கற்றையில் வீசுகின்றதோ அதே போல இவனுடைய எண்ணங்கள் தீமைகளை பிளந்து உண்மையின் உணர்வை அறியும் ஆற்றல் அவனுக்குள் வருகிறது. இப்படி அவன் வாழ்க்கையில் பெற்ற பின்பற்ற அவன் சிறுக சிறுக இந்த விஷயத்தின் தன்மை பற்றி பெரும் பெரும் உண்மைகளை கண்டறிவான். அப்போதான் நமது பூமி துருவத்தில் எப்படி கவர்கிறார்கள், அதன் உணர்வை நுகரப்படும் போது துருவனாகின்றான். அந்த துருவத்தின் ஆற்றலை பெருக்கப்படும் போது அது பெருக்கி தன் உடலை மிக வலிமையான பின் திருமணம் ஆகும் போது தான் கண்ட உண்மையை என் மனைவிக்கு எடுத்து சொல்லுகிறான். மனைவியை அதன்படி பதிவாக்கி அந்த கனவின் நினைவு கொண்டு வருகின்றது. ஆக இரு உணர்வும் ஒன்றாகின்றது. அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் நாம் எப்படி ஆண் பெண் என்ற நிலையில் அந்த ஒன்று சேர்த்து இணைந்திருக்கப்படும் போது அந்த குழந்தைகளை பிறக்கின்றதோ, இதே போல தாவரங்கள் ஆண் பெண் என்ற செடிகள் அந்த மணலை பெறுகின்றதோ தன் இனத்தின் கருவை உருவாக்குகின்றது. இதே போல 27 நட்சத்திரங்கள் உணர்வு கல் மண் என்ற நிலைகள் உருவாக்கி இருந்தால் அதில் எந்த நட்சத்திரத்தின் உணர்வு அதிகமாக சேர்க்கின்றதோ அது ஆண்பாலாகவும் பெண்பாலாகவும் பிரித்து ஆண் பெண் என்ற நிலையில் இணைத்துக் கொண்டிருக்கும் அவன் அதன் எதன் இணைந்தது அதன் உணர்வுகளை கருவாக்கும் தன்மை என்ற உண்மையை உணர்ந்து கொண்டான். அப்படி அந்த உணர்ந்த உண்மையின் உணர்வைத்தான் தனக்குள் சேர்த்து நெஞ்சினை வென்றிடும் உணர்வின் தன்மை அவனுக்குள் விளைகின்றது. அவன் விளைந்த குணம் கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து கணவன் உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்றும், மனைவி அதன் உயர்ந்த நிலை பெற்ற பின் தன் கணவன் பெற வேண்டும் என்றும், தன் கணவன் பெற வேண்டும் என்று அதை பெறுகின்றவன். இப்படி பெற்று உணர்வினை உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக பெற்று இன்றும் மின்னிக்கொண்டே இருப்பது துருவ நட்சத்திரம். இன்று நாம் பார்க்கலாம், பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் போது ஒரு காக்கா வலிப்பு வந்ததை பார்க்கின்றோம். அந்த காக்கா வலிப்பு வந்து அந்த கர்ப்பத்தில் இருக்கும்போது பார்த்து விட்டால் அந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் காக்கா வலிப்பு. ஒரு சக்கரை சத்து அதிகமாக இருந்து உற்று பார்த்து அதை விசாரித்து அறிந்தால் இந்த குழந்தைக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் சக்கரை சத்து இதெல்லாம் பூர்வ புண்ணியம். இப்படி தான் கருவில் இருக்கப்படும் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் எத்தனையோ வகையான நோய்களை உருவாக்கும் தன்மை வந்துவிடுகிறது. ஆனால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை தவறு செய்யவில்லை. ஆனால் அகசின் தாய் கருவிலே அது பூர்வ புண்ணியமாக அமைந்து பல விஷத்தன்மையை முறிக்கும் தன்மை பெற்றது. அப்படி முறிக்கும் தன்மை பெற்ற அந்த சந்தர்ப்பம்தான் இந்த பிரபஞ்சத்தில் வரும் விஷத்தை நீக்கி இந்த ஒளியின் உடலாக இருக்கின்றான். இது மனிதன் கடைசி கல்வி.
ஆக நரசிம்மா என்றால் தீமைகளை உள்புகாது தடுத்து நிறுத்தும் சக்தி. அது இது ஒன்பதாவது. பலராம் பலருடைய எண்ணங்களை நாம் தெரிந்து கொள்கின்றது. முதல்ல பரசுராம் தீமை என்று தெரிந்து சமப்படுத்தும் தன்மை வரவில்லை. ஆனால் சமப்படுத்தும் தன்மை பலருடைய எண்ணங்கள் இருந்தாலும் அதை நாம் சமப்படுத்த தவறினால், தீமை என்ற உணர்வை உட்புகாதபடி நாம தடுத்து நிறுத்தி தவறினால், எதன் தீமையின் உணர்வோ அது வலிமையாகி நம் உடலை சேர்த்து, பின் அந்த வலிமை கொண்டுதான் நம் உடலின் நோய்கள் மாறுகின்றது. பின் இந்த மனித உடலை மாற்றுகின்றது. அதனால் இந்த மனித உடல் இருக்கப்படும் போது விஞ்ஞானத்தின் அறிவால் உலகம் முழுவதுக்கும் இந்த தாவர இனங்களில் அது கலந்துவிட்டது. பண்டைய காலங்களில் துணிகளுக்கு சாயம் விடுவதென்றால் பல தாவர இனங்களின் பச்சிலைகளை எடுத்து மற்ற பச்சையோடு சேர்த்து கலர்களை மாற்றுவதும் அதற்கு தக்க சாயங்கள். இந்த திருமலை நாயக்கர் மகாலில் எடுத்துக்கொண்டால் பண்டைய கால நிலைகளில் பல தாவர இனங்களை எடுத்து அது சாயங்களாக பூசி பல வர்ணங்களில் எழுதியுள்ளார்கள். அதெல்லாம் இன்று அழிக்கக்கூட முடியவில்லை. நீங்கள் சாயங்களாக பூசினால் அது உடனே பக்கு பக்காக உழந்து விடுகிறது. ஆனால் விஞ்ஞான அறிவால் வந்த இந்த தீமையின் விளைவுகள் நாளுக்கு நாள், இப்போ உதாரணமாக நான் ஒரு கலர் இருக்கிறதுனா இதுக்குள் இந்த விஷயம் இந்த உதாரணமாக இந்த சாயம் போட்டாங்க, அதில் ஏதாவது ஒரு சாயத்தை சாப்பிடும் அவங்களை போகணும். அதே சாயத்தின் தன்மை நாம் துணிகளை சேர்த்தால் அந்த துணிகள் இந்த சாயத்தன்மைகள் வழங்கிவிடும். நாம் போட்ட பிற்பாடு அந்த சாயத்தை வேக வைத்து வெளிவந்ததை சூரியன் கலந்த அலைகளாக மாற்றி வைத்திருக்கின்றது. அதே சாயத்தை கலந்த துணியை நாம் போட்டுக்கொண்டால் நம் உடலிலே அந்த விஷயத்தின் தன்மை நம் ஆன்மாவை மாற்றுகின்றது. துணிக்கு தக்கவாறு அந்த உடலை சிலருக்கு கோபம் வரும், சந்தோஷம் வரும், சோர்வடையும், சங்கடம் இருக்கு. ஒரு வெறுமையான துணியை போட்டு அந்த கவர்ச்சி நல்லா. ஆக கலருக்கொப்ப அவருடைய மனம் சோர்வடைவதும் தன்னை எறியாமலே கோபப்படுவதும் இதை போல உணர்வு வரும். ஏனென்றால் அந்த உடலில் இருக்கப்படும் போது சில பிரிந்து சென்ற அந்த விஷயத்தின் சாயத்தை இது நுகரப்படும் போது அந்த உணர்ச்சியை வருகின்றது. ஏனென்றால் நம் உடலில் தான் இருக்கின்றது, அதை நாம் கவரப்படுவதில்லை. இதை போலதான் ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்று பதிவாக்கி வைத்தால் அவனை உற்று பார்த்தால் அவன் உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வை நுகரும், நமக்கு அப்போதே கோபம் வருகிறது. ஆனால் அவன் இங்கே இல்லை என்றாலும் எனக்கு இப்படி செய்தான் என்று எண்ணினால் அந்த உணர்வை நுகர்ந்து நம் உடலுக்குள் அவனை எண்ணி கோபப்படுகின்றது. ஆக நமக்குள் பதிவு செய்த நிலைகள் அனைத்தும் நமக்குள் இப்படித்தான் இயக்குகின்றது. ஆக யார் கோபப்பட்டானோ, யாரை கோபப்படும்படி செய்தானோ அதை நாம் உற்று பார்த்து பதிவாக்கிவிட்டால் அவன் உடலில் இருந்த உணர்வுகள் அனைத்தும் இன்று சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் பரவப்பட்டுள்ளது.
அதை மீண்டும் நமக்குள் பதிவானதை எண்ணினால் அதிலிருந்து நமக்குள் எடுத்து அதே நிலை நமக்குள் வாழும். எதை கண்ணால் பார்த்து உணர்வின் தன்மை பதிவானதோ அவன் தன்மை கண்ணிலே எண்ணப்படும் போது உணர்வுகள் அது கவர்ந்து ஆன்மாவாகி உயிரை சுவாசித்து அந்த உணர்வை நமக்குள் அதன் வழி நம்மை இயக்க தொடங்க வருகின்றது. எனவே இந்த இயற்கை நீதிகளில் தான் நாம் வாழ்கின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்ப வேண்டும் அல்லவா? வீடை அழகாக கட்டுகின்றோம், தூசி பட்டால் துடைத்து விடுகின்றோம். துணி அழகாக நான் அழகாக போடுகின்றோம், அழுக்குப்பட்டால் துவைத்து விடுகின்றோம். உடலில் நாம் படக்கூடிய பல அழுக்குகள் பட்டால் குளித்து விடுகிறோம். நம் ஆன்மாவில் படவை நம்ம தடுக்க வேண்டும் அல்லவா? அதற்குத்தான் இப்போது உங்களுக்கு இதை பதிவாக்கி விட்டால், ஒரு வேதனைப்பட்டவனை உபகாரம் செய்துவிட்டால் அந்த துயரப்பட்டவன் அதே உணர்வை நாம் கண் வழி பதிவு செய்து அதை நினைவாகும் போது அந்த கண் வழி. அதனால் நம்ம எப்படி ரேடியோ டிவி இணையருக்கு அது ஆண்டினாவா மாறுகின்றதோ, நமது கண்கள் இந்த உடலுக்கு ஆண்டினாவா இருக்கிறது. நாம் பதிவு செய்து மீண்டும் எண்ணும் போது இந்த காற்றிலிருந்து கவர்கின்றது. அதனால்தான் இதற்கு பரமாத்மா என்ற நிலை இங்கே சொல்லப்படுகிறது. அதான் இந்த கண்களுக்கு கண்ணன் என்ற பெயர் வைத்தான் இந்த கண்ணன் திருடன் என்று காரணம் தெரிவிக்கின்றான். ஒருவன் நல்லதை செய்தால் உற்று பார்த்தால் அந்த நல்லதை செய்யும் உணர்வினை இந்த கருவழி ருக்மணி நம் உடலில் நல்லதை பதிவாக்கி விடுகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனோ அவன் உடலில் உள்ள உணர்வினை அந்த நல்ல உணர்வை நுகர்ந்து உயிரை மோத செய்கின்றது. அப்போ அந்த மோதி உணர்வு நல்லதின் உணர்வின் தன்மை நம்ம ரத்தத்தில் கலந்து விடுகின்றது. ஆக நல்லதை செய்யும் உணர்வுகளை இதே கண்கள் தான் கவர்கின்றது, புரிகின்றது. ஆக அதே உணர்ச்சியில் நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றது. ஒருத்தன் கோபமான உணர்வுகளை பேசுகின்றான் என்றால் கருவழி ருக்மணி பதிவாக்கியப்ப அந்த கோபத்தின் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நாம் உயிரை பற்றி அந்த ரத்தத்தில் கலக்கப்படும் போது இதே கண்கள் தான் அந்த காரத்தின் உணர்வுகளை திரும்புகின்றது. நாம் கண்ணன் வெண்ணையை திரும்புகிறார். இப்போ இதே போல நாம் பிறருடைய தீமைகளை எடுக்கப்படும் போது எப்படியும் அதை கவர்ந்து நம் உடலை சீர்த்து விடுகின்றது என்றுதான் இந்த கண்களை கண்ணன் திருடன் என்று பெண்ணை திருடுகின்றார் என்று. ஆக நாம் எத்தகைய இவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதனாக இருக்கணும், நாம் கண்கொண்டு ஒருவனை பார்த்தால் உயர்ந்த குணங்களை பெறும்போது அந்த உணவின் தன்மை பதிவாக்கி நாமும் உயர்ந்து வேண்டும் என்ற ஆசை தோன்றுகின்றது. ஆனால் ஒருவன் தவறு செய்கிறான் என்ற உணர்வை நுகர்ந்து கொண்ட பின் அதே உணர்வின் தன்மை நமக்குள் கொண்டு நாமும் தவறு செய்வனாக மாறுகின்றது. ஆகவே அந்த வெண்மை திருடிய பின் அதை உணர்வில் ருசி கொண்டு அதன் உணர்ச்சி நம்மை இயக்குகின்றது என்பது இங்கே காட்டப்படுகிறது.
ஆகவே இதையெல்லாம் நாம் கண்களால் நடக்கும் தன்மை அதான் பரமாத்மா. இந்த படத்தில் உள்ள நிலைகள் நம் கண்கள் அந்த பரமாத்மாவாக இருந்து நமக்கு ஒவ்வொன்றும் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை இந்த கண்ணுக்கு தெளிவான காரணத்தை வைத்துள்ளார். ஆக நாம் இப்படி வேதனைப்படுவதை அடிக்கடி கருத்து நுகர்ந்து அறிந்தால் இந்த கண்ணும் நாளடைவு. ஆக வேதனைப்படுவதை அடிக்கடி நுகர்ந்து அடைந்தால் இந்த கண்கள் அந்த வேதனை என்ற விஷயத்தின் அடைந்தால் இந்த நரம்புகள் வழிக்கூடிய நல்லதை சிந்திக்கும் தன்மை இரும்பு நிலை கண்களை குருளாகிவிடுகிறது. ஆக வேதனை என்ற உணர்வு அதிகமாக சுவாசித்தால் நம் உயிரை பற்றி இந்த உணர்வின் வேதனை அலைகள் அதிகமாக பரவுகின்றன. அந்த வேதனை உணர்வு நம் ரத்தத்தில் கலந்தால் உடல்களில் விஷத்தின் தன்மை பரவுகிறது. அந்த கண்ணன் வெண்ணெய் புரிகிறார். இதை உணர்வின் தன்மை கொண்டு வரப்படும் போது அதற்கு தக்க தெளிவு வருகும். நாம் வேதனை என்ற உணர்வு அதிகமாய்ப்பட்டால் நம் கண்கள் இருள போகும்போது என்ன என்று நம் தடை கொண்டுதான் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் யார் உருவாக்குவது? நாம் நுகர்ந்த உணர்வுகளை நமது உயிர் தான் உருவாக்குகின்றது. இதை போன்று அன்றாட நிகழ்ச்சிகள் இது ஆனப்பும் நம் உடல் எப்படி நஞ்சை மலமாக மாற்றியதோ இந்த ஆறாவது அறிவின் தன்மை நாம் நஞ்சை பிரிக்கவும் சக்தி பெற்றார். நஞ்சை பிரித்து எடுத்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கி அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுதான் சூரியன் கவர்கின்றது, அலைகளாக மாற்றுகின்றது. நம் துருவத்தின் வழியில் இது நம் பூமியில் பரவ செய்கின்றது. வர செய்வதற்குத்தான் இத்தனை நிலையும் உங்களுக்குள் பதிவாக்கி அதை ஆழமாக பதிவு செய்து கொண்ட பின் அதை நீங்கள் எழுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் காலை 5:30 ஒரு 6 நாள்ல இருந்து இது உணர்வு வரும். அதில் குறைந்தபட்சம் உங்க தொழிலின் நிமித்தம் இருந்தாலும் 5:30 6க்குள்ள அது ஒரு 10 நிமிஷமாகும். இந்த உணர்வு தன்மை பதிவானது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும். என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்று நாம் பொன்னால் நினைத்தமான அந்த உணர்வின் தன்மை நுகர்கின்றது. அந்த உணர்வின் தன்மை உயிரிழப்படுமான அந்த உணர்ச்சியின் தன்மை உடலில் குறைகின்றது. ரத்தங்களில் பரவப்படும் போது நம் உடலில் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடலில் ஜீவான்மா பெற வேண்டும் என்று கண்ணின் தன்மை உடலுக்குள் செலுத்தப்படும் போது அதுக்கு கிடைக்கும். ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறின் உணர்வு பதிவாக்குகின்றது. அதை நுகர்ந்து உணர்வின் தன்மை ரத்தத்தில் கலக்கின்றது. அந்த கலந்து கொண்ட பின் தவறின் உணர்வு பரவுகின்றது. இதே போல இத்தகைய தீமையை நீக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து நாம் பதிவாக்கி இப்ப உங்களுடைய நினைவை அங்கே துருவ நட்சத்திரத்தின்பால் அழுத்தி சொல்லுகின்றேன். அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி பெற வேண்டியதை ஏற்ற உணர்வு கேட்டிருந்தால் அது பதிவாகின்றது. இப்ப நீங்கள் சுவாசித்தால் இந்த உயிரை பற்றி இந்த உணர்வுகள் நான் சொல்லும் போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தை சொல்லும் போதெல்லாம் உங்க உடலில் ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் தோன்றும். இது உணர்வு நீங்கள் சுவாசிக்கும் போது உங்க உடல்களில் ஒரு இனிமையான நிலைகள் ஏற்படுவதை பார்க்கலாம். வேதனை என்ற உணர்வு முதலில் சொல்லி வரப்போது உங்க உடலில் பலவிதமான கலக்கங்களும் உடலில் ஒரு கனமும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இதை உணர்வை நீங்கள் நுகரப்படும் போது இந்த உணர்ச்சிகள் உங்களுக்குள் எதிர்வாகும்.
அப்ப அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வின் தன்மை கண்கள் வருகிறது. அப்ப அதை நீங்கள் நுகர முடிகின்றது. அதை நுகரச் செய்வதற்குத்தான் இயற்கை எப்படி என்ற நிலைகள் நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த உணர்வின் தன்மையை உங்களுக்குள் பெருக்க இது நாம் செயல்படும். இப்ப பதிவான நிலைகள் கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும் என்றால் காலை அது நாம் துருவத்தின் வழியில் கவர்கின்றது. அதன் உணர்வை நாம் பெறுவோம் என்றால் நுகர்ந்து உயிரை பற்றி நாம் ரத்தங்களை கலக்கும். ஆக நாம் எப்படி இங்கே ஒரு சிறுநீரில் பல திரவங்களை விட்டு சர்க்கரை சத்து இருக்கின்றது, உப்பு சத்து இருக்கிறது, பிரித்து பார்க்கின்றோம். இதை போல அதன் உணர்வின் தன்மை நாம் இன்ஜெக்ஷன் மூலம் ரத்தத்தில் கலக்கப்பட்டு இதை பிரித்து ஓரளவுக்கு ஆரோக்கியமாக மாற்றுகின்றோம். இதே போல மெஞ்ஞானிகள் காட்டிய உணர்வினை உங்களுக்குள் ஊழ்வினை என்று வித்தாக பதிவு செய்து இதே கண்ணின் நனவை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தப்படும் போது அதன் உணர்வின் நுகர்ந்து உங்கள் உயிரிழப்பட்டு இந்த உணர்ச்சியை உங்கள் இயக்கச் செய்து அதே சமயத்தில் உங்கள் ரத்தங்களை கலக்க சேர்த்து இந்த வலிமையை கூட்டி வந்தால், ஆக இதற்கு முன்னாடி சேர்த்து கொண்ட உணர்வு ரத்தங்களை கலந்ததுனால இது மாற்றுகிறது. கண்களால் பார்த்து உணர்வின் தன்மை ஊழ்வினை என்று வித்தாக இருப்பினும் அப்போ அந்த வித்தின் தன்மை நாம் அடிக்கடி மாற்ற வேண்டும். எப்போது நமக்கு கோபமோ வெறுப்போ சலிப்போ யார் மேலே வருகின்றதோ அப்போதெல்லாம் என்ன இந்த பதிவான நிலையில் ஈஸ்வரா என்ற துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும். அதை என்ன உடனே இதை அடக்க வேண்டும். அவன் எனக்கு தீங்கு செய்தான் என்றால் அவன் அறியாத நிலையிலிருந்து விடுபட வேண்டும். அவன் எல்லோருக்கும் நன்மை செய்வனாக மாறும் என்ற இந்த உணர்வின் தன்மை நாம் உடலில் இதை சேர்த்து விட்டால் இது நாளுக்கு நாள் இதனை கொண்டு அது இழுக்கும் சக்தி இழந்து இது கூடும். ஆக இதை போல நமக்குள் ஒவ்வொரு நிமிடத்திலும் அந்த தீமையின் உணர்வை அடக்கி பழக வேண்டும். இப்போ ஒருத்தன் கோபிக்கிறான் என்று அல்லது நம் பையன் சேட்டை செய்கிறான் என்று பதிவு செய்து கொண்டான், அவனை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன வருது? குடும்பத்தை வர்றவங்ககிட்ட சொல்லி அதன் உணர்வின் தன்மை நமக்கு எடுத்து திருப்பி அவனிடத்தில் சொல்லும் போது நமக்குள்ளும் அவன் மேல் வெறுப்பை வளர்க்கின்றோம். அதே சமயத்தில் உணர்வு வெறுப்புடையவனாக மாறும். அந்த வெறுப்பின் தன்மை நமக்குள் விளையப்படும் போது நமக்குள் அடிக்கடி அவனை எண்ணும் போதெல்லாம் கைகள் இந்த விஷயத்தின் தன்மை ஆனப்பின் முழுமையாகவே அவனை வெறுத்து வெளியே தள்ளும் நிலைக்கு கொண்டு வந்தோம். அவன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தை நாம் தள்ளிவிட்டு நமக்குள் அன்பை இழந்துவிட்டு தீமை செய்யும் உணர்வாகவே நமக்கு மாறுகின்றது. ஆனால் அவனை ஏற்று தீமை செய்யும் உணர்வு நமக்கு மாறப்படும் போது நம் உடலிலேயே அந்த தீமை எல்லை கடந்து செய்து கடும் நோயாக மாறிவிடுகின்றது. இதுகெல்லாம் சந்தர்ப்பத்தால் வரும். அப்ப இதை நாம் மாற்றுவதற்கு சக்தி வேண்டும். ஆகவே இதை போல நிலையை மாற்றி அமைத்தவன் அந்த விஷயம். அவன் துருவனாகி துருவ நட்சத்திரமான கணவன் மனைவி ரெண்டரை சேர்ந்து அந்த உணர்வின் தன்னை வலிமை பெற்று இந்த துருவ நட்சத்திரமான சூரியன் ஒரு காலம் அழியலாம், இந்த துருவ நட்சத்திரம் என்றுமே அழியாது. அதன் ஈர்ப்பு வட்டத்தில் உள்ள சப்தரிஷி மண்டலங்களையும் என்றும் அழியாது. நாம் வேகாத்து இப்ப நாம் வேதனை என்ற உணர்வு அதிகமாக சேர்த்துக்கொண்டால் சாகாக்கலை. அந்த விஷயத்தின் தன்மை இந்த உடலை சேர்த்தால் விஷயத்தை பாய்ச்சி அடுத்த உணவாக உட்கொள்ளும் பாம்பினங்களாக. ஆக ஒருவனை வேதனை பழித்து உணர்வு ரசித்து சாப்பிட்டால் அந்த புலியின் உணர்வாக நமக்குள் இது சாகா. ஆகவே நாம் ஒருவனுடைய உணர்வுகளை அடிக்கடி என்னை இப்படி தொல்லை கொடுத்து கொண்டால் இருக்கிறான் என்ற உணர்வின் தன்மை அதிகமாக சேர்த்துக் கொண்டால் அந்த உணர்வின் தன்மை சாகாக்கலை. நான் இறந்து கொண்ட பின் அல்லது அவன் இறந்தான், நான் ஒன்றினால் என்னுடைய உணர்வு நான் உடலுக்கு சென்ற பின் அவன் உடலுக்குள் சாகா கலையாகும். மீண்டும் வேதனை உருவாக்கி அவன் அல்லது அவன் என்றால் அதே உணர்வு எனக்குள் வந்து அதிகமாக வரும். ஆகவே இதைத்தான் சாகா கலை நிலை. நாம் தீயிலே குதித்தால் உயிர் ஏகின்றதோ ஆக உடல் கருகோடு கருகிய உணர்வு அதிகமாக பெருக்கிவிட்டால் ஐயோ என்று அலறுகின்றோம். இந்த உணர்வுடன் இந்த உயிரை சென்றால் நம் மீது பற்று உள்ள ஒரு மனிதன் இவன் நெருப்பில் பற்றி இறந்து விட்டானே என்று வேகமாக எண்ணினால் நம் உணர்வு அங்கு பதிவாக்கினால் அந்த உணர்வு இந்த ஆன்மா வெளி சென்ற பின் அவன் ஈர்ப்புக்குள் சென்று வருகிறான். ஆனால் அவன் ரத்தத்திற்குள் கலந்து கொண்ட பின் அவன் ரத்தம் முழுதுக்கும் எரிச்சலாகின்றது என்ற உணர்வு அவனால் தாங்காதபடி அவனே தற்கொலை செய்யும் வருகிறான். இந்த சந்தர்ப்பத்தால் தீயிலே வேகப்படும் போது தப்பிக்க இவன் எண்ணினான் சாதம் தன் நண்பன்மான். ஆனால் இவன் உடலுக்குள் அதை சென்று வைத்தான் அவன் தற்கொலை செய்யும் தாங்காத எரிச்சல் உணர்கொண்டு அவன் தற்கொலை செய்யும் நிலைக்கே போகின்றான். ஆக நண்பனுக்குள் நாம் பழகியிருந்தாலும் இப்படி நாம் பிறருடைய தீமையை நமக்குள் இருந்தது நம்மை அடிக்கடி நாம் மாற்றி விடுகிறது. இப்போ இதை போன்ற நிலைகள் நமக்கு வராத தடுக்க என்ன செய்ய வேண்டும்? நமக்குள் இந்த பயிற்சிக்காக நாம் எல்லாருடைய சகஜமா பழகுறோம். இருந்தாலும் அவனை சந்தர்ப்பத்தால் எந்த தீட்டணும் ஆகுங்கிறோம். அந்த உணர்வின் வலிமை கிடைக்கப்படும் போது எதன்படி அவன் இறந்தானோ இந்த பூமியில் அவன் மீண்டும் நாம் எண்ணும் போது அந்த ஆன்மா நமக்குள் வந்து விடுகின்றது. அவன் ரத்தத்தில் கலந்து விடுகிறான். அவன் எரிச்சலாகும் போது நம் முழுதுக்கும் உடல் முழுதுக்கும் எரிச்சலாகின்றது. வெளியே பட்ட பின் அந்த எரிச்சலின் உணர்வை நமக்கு ஓட்டுவான். நாம் தப்பு செய்தோமா? அப்ப அந்த மாதிரி ஒருத்தன் இறந்து விட்டால் நாம் என்ன செய்யணும்? ஈஸ்வரா என்று நம் உயிரின் தன்மை எடுத்து தன் தீமையான உணர்வு நமக்குள் போகாதபடி தடுக்க வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தில் பேரருளும் பேரொழி நாம் பெற வேண்டும். என் உடல்ல படர வேண்டும். என் ஜீவான்மா ஜீவானுக்கு பெற வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்தியது. அப்ப செலுத்திய பின் இங்கே உடலுக்குள் வலிமை வருகின்றது. கண்ணின் நினைவுக்குள் இங்கு வருகின்றது எழுக்கும் நினைப்பு நீ எதை எண்ணுகின்ற அழ்வாய். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு எண்ணும் போது இங்கே கண்ணுக்கு வருகின்றது. அந்த உணர்வின் நினைவு உடலுக்குள் செலுத்தப்படும் போது வலிமையாகின்றது. அந்த இறந்தவனுடைய நோய் இருக்க அந்த உணர்வு நமக்கு வராதபடி தடுத்த பின் இந்த உடலை விட்டு திரும்பி சென்ற ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடற்பற்று உணர்வு தெரிந்து அவன் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும் என்று இந்த உணர்வினை உந்திவிட்டார் அங்கே சென்றார். ஏனென்றால் இப்ப நண்பனா இருக்கக்கூடிய நாம் நன்மை செய்தான் என்று அமெரிக்காவில் இருக்கிறனால அவன் நினைத்த உடனே விற்கிறார்கள். எனக்கு துரோகம் செய்தான் என்று எண்ணும் போது பரவோடுது.
நாம் பாசத்துடன் இருக்கப்படும் குழந்தை நாளை படிப்பில் என்ன ஆனானோ என்று என்னை வேதனைப்பட்டால் அவன் அங்கு சிந்திக்கும் தன்மை எடுத்து ரோட்ல நடந்து போகும்போது தன்னை அறியாது ஆக்சிடென்ட், அதே வாகனம் ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆகிவிடும். ஆக கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் போது நிறைமறித்தால் முக்கியமான பரீட்சை நேரத்தில் வராது போய்விடும். இப்படி நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு இந்த நிலை வளர்க்கும். அவன் உணர்வுகள் நமக்குள் வளர்க்கப்படும் போது இதெல்லாம் நமக்குள் வந்து மருந்து வைத்து நாம் நீக்கலாம் என்று எண்ணுகின்றோம். சாமியாரை தேடி போறோம், கோயில்களில் போறோம், கோயில போய் சாமிக்கு அபிஷேகம் செய்தால் ஆராதனை செய்தால் நமக்கு நல்லதாகும், அதே தெய்வத்தின் பேரால் யாகம் செய்தால் நல்லாகும் என்று இந்த எண்ணங்களில் தான் இருக்கின்றவை தவிர கோயிலெல்லாம் நம்மளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஆலயம் என்று நாம் யாரும் எண்ணுவதில்லை. இப்ப கோயில் எடுத்துக்கொண்டால் பால் அபிஷேகம் தேனாபிஷேகத்தை செய்கிறோம். எங்க நல்ல கோயில்கள் இருக்கிறவங்க. ஆக பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் செய்யப்படும் போது பாலை ஊற்றும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? பாலை போல மனம் பெற வேண்டும், பகிர்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அபிஷேகம் எங்கே நடக்கின்றது? நம் உயிரிலே அபிஷேகம். இந்த உணர்வின் தன்மை இரத்தத்தில் கலக்கப்படும் போது அந்த மகிழ்ச்சிக்குரிய உணர்வு நம்ம ரத்தத்தில் கலக்கும். ஆக கனியை போன்று சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் என்று ஏங்கினால் இந்த உயிரின் தன்மை படப்படும் போது நம் உயிரிலே அபிஷேகம் நடக்கின்றது, நம் ரத்தங்களிலே கலக்கும். அப்ப அந்த ரகத்தில் நாம் அந்த மகிழ்ச்சி சந்தனத்தை போல நறுமணம் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அந்த உணவின் தன்மை பெற வேண்டும். அப்ப இதை போல நாம் எண்ணி பன்னீரை போல தெளிந்த மனம் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று இதெல்லாம் பயிற்சி கூடமாக ஆலயத்தை வைத்திருக்காங்க. அதை யாராவது நம்ம மதிக்கிறோமா என்றால் மதிக்கிறதில்லை. நாம் எப்படி ஒருத்தன் வேதனைப்படுகிற உணர்வில் நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையின் உணர்வுகள் நமக்குள் ஆனப்பின் இங்கே அபிஷேகம் நடக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை நாம் ரத்தத்தில் கலந்தால் நமக்குள் வேதனையான சொல்லும் வேதனையான செயலும் அந்த பதட்டமான உணர்வு வருகிறது. அப்ப எங்கே அபிஷேகம் நடக்கின்றது? ஆக மொத்தம் நீ எதை எண்ண வேண்டும், எதை ஈசனுக்கு அபிஷேகிக்க வேண்டும், இந்த உடலான ஆலயத்துக்குள் இருக்கும் நல்ல குணங்களை நீ எப்படி காக்க வேண்டும், நல்ல உணர்வு ஊட்டும் ஆலயமாக இருக்கப்படும் அது யாராவது நாம் மதிக்கின்றோமா? கோயிலில் போய் பாருங்க, எத்தனை சாபங்களும் மனத்திருக்கிறது. இதைத்தான் நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் கற்பனசாமி, மாடசாமி, முனிசாமி என்ற நிலை விடப்போது என்ன செய்றீங்க? ஆட்டறுத்து சாமிக்கு அபிஷேகத்தை செய்யுங்க உனக்கு. ஆக மட்டும் இதை போல தீமையின் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது கொலைகாரனாக நம்மை மாற்றும் தன்மைகளாக இங்கே வருகின்றது. ஆகவே நீ எடுத்திருக்க போகும்போது புரிந்து கொண்டு இறக்கமற்று கொள்ளும் தன்மைதான் வருகின்றது. ஆக நுகர்ந்த உணர்வு உனக்கு அது நுகர்ந்து விட்டால் உனக்கு நல்ல குணங்களை அது கொண்டுதான் தீரும் என்ற நிலை இங்கு தெளிவாக்கப்படுகிறது. அப்ப அந்த மாடசாமியோ முனிசாமியோ அசுர உணர்வு கொண்ட நிலைகளுக்கு நீ தீமை செய்ய வந்தால் அந்த உணர்வின் தன்மை உடலை சேர்த்து தீமை செய்யும் உணர்வு வரப்போது நாம் எப்படி எண்ண வேண்டும்?
என்று நினைத்து இப்ப தீமையான செயல்கள் ஒருத்தன் ரத்தபலி இருக்கின்றான், ஒருத்தன் கோபமா இருக்கிறான், அசுர உணர்வா தாக்குகின்றான். அப்ப நாம் பார்க்கணும் என்ன நடக்கின்றது? நமக்கு அந்த கோபம் வருகின்றது அல்லவா? அந்த உயிரிலே அபிஷேகம் நடக்கிறதுன்றது நம்ம ரத்தங்களில் கலந்தவுடன் நல்ல குணங்கள் பதறுகின்றதா அல்லவா? அப்ப நாம என்ன செய்யணும் என்பதற்காண்டி இந்த கற்பனை சாமி மாடசாமி இதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரான் நம்ம உயிரை எண்ணி அந்த பொது நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் தர வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும் என்கிறார். நான் தெளிந்த மனம் கொண்டு என் வாழ்க்கை நடத்த வேண்டும். பிறர் இருள் அகன்று என் சொல் செயல் பிறரை இருள் என்று நீக்கும் தன்மை பெற வேண்டும். ஆக என் பார்வை எல்லோரும் நல்லதாக்கும் தன்மை பெற வேண்டும். இப்படி அந்த மாதிரி தீமையின் உணர்வு வந்தாலும் அதை உருவாகாதபடி ஒரு பயிற்சி. இந்த உணர்வின் தன்மை நாம் உடலை சேர்த்து அந்த வலிமை கொண்டு கொண்டோம். நமது ஞானிகள் சாதாரணமான நாம கோயிலில் பார்த்தா 1000 சாமியில பார்க்கிறோம், பூதங்களை வச்சிருக்கிறோம், எல்லாம் வச்சிருக்கோம். ஆட்டை வெட்டி கோழியை வெட்டி மற்ற நிலையை கொடுத்து கடைசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சொத்து வேணும் சொக வேணும்னு சொன்னா இது ஒரு துளசிக்காரன் சொன்னாங்கன்னா தன் பிள்ளையே பலி கொடுத்து சொத்து கொண்டு போகணும். இப்படி நிறைய நாம் பார்க்கிறோம். இதுகளெல்லாம் நாம் எதை ஆசையை கொண்டு போகிறோம்? நமக்குள் இருக்கும் நல்ல உணர்வுகள் நாம் கொள்ளுகின்றதே தவிர நல்லது நாம் செய்வோம். பெரும்பகுதியான ஆத்திர உணர்வு அதிகமாகிவிட்டால் இரக்கமற்று தாக்கும் நிலையும் இரக்கமற்ற செயல்களை செயல்படுத்தும் தன்மைதான். ஆக இது காட்டுவதற்குத்தான் ஞானிகள் அந்த தெளிவாக காட்ட தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமையை நீக்கும் உணர்வு நாம் உணர வேண்டும். தீமையை நீக்கியது யாரோ அந்த துருவ நட்சத்திரத்தில். ஆக அதே சமயத்தில் மகான்களை பற்றி என்ன, அந்த மகானுடைய நிலையை பெற வேண்டும் என்று நன்மை சொல்கிறது. இதை போல நாம் எண்ணத்தில் எண்ணி நாம் உடலுக்குள் அதை செலுத்தினால் தீமையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய சக்தியை கிடைக்கும். நாம் இதெல்லாம் மனிதன் வாழ்க்கையில் நாம் எப்படி பழகுதல் வேண்டும். இப்போது நாம் உலகமே விஷத்தன்மையாக இருக்கின்றது. நாளை எப்போது இந்த நிமிஷத்தில் உலகம் முழுவதுக்கும் விஷமாகும் என்று சொல்ல முடியும் நிலையில் நாம் இருக்கிறோம். இது வந்து நாம் மீள்வது எப்போ? நிலை வாசம். இன்று இஸ்ரேலுக்கும் முஸ்லிம் நாடுகளுக்கும் கடுமையான நிலைகள் வருகின்றது. அமெரிக்காவே செல்வத்திலையும் மற்ற நிலைகளையும் ஆயுதங்களையும் மிக கடுமையாக எடுத்து வைத்திருந்தாலும் இன்றைக்கு தேர்தல் முறைகள் எடுத்தோம்னா ரொம்ப மோசமா போயிடும். எப்படி நம்ம நாட்டில் நடக்குது? நிலைகள் பல ஆயுதங்களை வைத்திருந்தாலும் பல பல நவீன ஆயுதங்களை வைத்திருந்தாலும் அவர்களுக்கு ஒற்றுமை இல்லைங்கிற போது சிறை வைத்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று எண்ணாலும் இந்த கிளர்ச்சிகள் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கும். பல கொரில்லா போர்களை அமைத்ததோடு மட்டுமல்லாது தன் நாட்டுக்காக வேண்டி நீ தியாகம் செய்ய, ஒருவன் இறந்தால் பல ஆயிரம் பேரை நீ கொல் என்று இந்த உணர்வின் தன்மை இரண்டாவது உலகப் போரில் ஆரம்பித்தது. இந்த உலகம் முழுவதுக்கும் விஷத்தன்மையால் போர்களாக மாறி வருகின்றது. இன்று சிலோனில் நடக்கின்றது, அதே சமயத்தில் நம்ம நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதுக்கும் இத்தகைய போர் முறைகள் அதிகமாக வரப்படும் போது தர்மம் நீதி என்ற நிலையில் முழுமையாக மாறுகின்றது. இதே போல விஷத்தன்மையை பருக பருக அதை நாம் நுகர்ந்து அறிய அறிய நம் உடலுக்குள்ளும் இதே போல தீமைகள் வருகின்றது. நம்ம குடும்பத்திலும் வெறுக்கும் தன்மை வருகின்றது. தாய் தந்தை மதிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. தாய் தந்தையே கொல்ல ஏன் நீ பெற்றாய் என்ற நிலை கேள்விக்கு எழுதுகின்றது. இதே போன்ற உணர்வுகள் தான் பரவி கொண்டு இருக்கின்றதே தவிர தாய் தந்தை கடவுள் என்ற நிலையில் இந்த ஞானிக்குரிய வழியில் யாரும் எண்ணவில்லை, எண்ண முடியவும் இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு விஷத்தன்மை பரவி இருக்கும் இந்த நேரத்தில் இன்று அரசினார் சபையில் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் போய்விட்டது. இதை போன்ற உலகம் இருண்ட உலகமா இருக்கின்றது. என்னைக்கு எந்த நேரமானாலும் இந்த உலகப்போர் வரத்தான் போகின்றது. காற்று மண்டலம் விஷத்தன்மை அடையத்தான் போகின்றது. எப்படி விஞ்ஞான அறிவு கொண்டு ரிமோட் செய்கின்றனரோ அதே போல நமக்குள் அருளுணர்வை பெருக்கி தீவின் உணர்வு நமக்குள் பரவாத தடுக்க நாம் இந்த தியான பயிற்சிகளை சீராக எடுத்து நமக்குள் வலுவு பெருத்தல் வேண்டும். ஆகவே இது காலையில் 6 மணி நாளை காலை துருவ தியானத்தை சந்திப்போம். விஷம் கொண்ட உலகில் நாம் வாழ்றோம். அதுல இருந்து இப்ப நாம் தப்பணும்னா எப்படி அகஸ்தியன் தாய் கருவறை பெற்றானோ அதே போல நாம் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் கர்ப்பமுற்றால் அந்த குடும்பத்தில் ஒரு அந்த தெய்வீக குடும்பம் அந்த 10 மாதம் வாழ்ந்தா போதும்.
அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர்ந்தும் அவன் மகிழ்ச்சியும் எப்படி பெற்றாலோ இந்த உணர்வெல்லாம் அந்த தாய் கருவில அந்த கருவுடைய சீக்கிரம் வேண்டும். உலகில் நங்கி வேண்டிடம் அணிஞ்சாங்க. இன்று நாளை காலை இது தொடரும். இதை போல அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த உருவாக்கி வைத்தான். அவன் எப்படி திருஞான சம்பந்த தாய் கருவறை பெற்றானோ அதே போல அவன் பார்க்கும்போது விஷத்தன்மையில போக்கினானோ இதே போல அந்த விஷத்தன்மை நீக்கும் சக்தி அந்த குழந்தைகள் பெற செய்தல் வேண்டும். அந்த விஷத்தன்மை போக்கும் அந்த பெற்றால் அந்த குடும்பத்தில் உள்ள சாப அலைகளோ தீ அலைகளோ பூர்வஜன்ம அலைகளோ இதெல்லாம் மாற்றி அமைக்க முடியும். இதை போல நாம் செயல்படுத்தி வந்து இந்த 4 வருஷத்துக்குள் மிக கடுமையான விஷத்தன்மை பரும் இந்த நேரத்தில் நாம் இப்படி ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை உருவாக்கி விட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பான நிலை வந்து சேரும். நாம் இந்த உடலை விட்டு சென்றாலும் அதற்கு நாம் பிறவியில்லா நிலை அடையக்கூடிய சக்தியும் பெறுகிறோம். ஏனென்றால் உலகம் அழிவதை தின்னும் இன்று விஷத்தன்மைகள் பூமி முழுவதுக்கும் பரவுவதானால் நாம் எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் பிறருடைய வேதனைகளை நுகர்ந்து நுகர்ந்து இந்த விஷத்தன்மை நம் உடலை சேர்த்து இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா பிரிந்தால் அடுத்து உலகத்தில் வரக்கூடிய அடுத்த யுத்தத்துக்கு பிற்பாடு நாம் நம் உயிர் விஷம் கொண்ட பாம்பினங்களாக தான் மாற்றும் தன்மை வருகிறது. இதுல மனிதனங்கள் இருப்பினும் அவனும் மடிந்து மீண்டும் பாம்பினங்களாக தப்புண்டு. இதே போல நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உலகை நமக்கு பெருக்கி அந்த உலகை பரியாணத்தின் எந்த நிமிஷமானாலும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள.